என்ன rasukutty, இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து சிரிச்சுக்கிட்டே வர்றீங்க?
அதை ஏன் கேக்குறீங்க? இன்னைக்கு ஸ்கூல்ல ஒரே சிரிப்பு.
அப்படியா? என்ன நடந்துச்சு rasukutty?
நான் ஒண்ணு சொல்ல, அது எங்க ஐயா ஒண்ணு புரிஞ்சுக்க ஒரே ரகலையா போச்சுங்க.
ஐயோ ஐயோ.
rasukutty, நீங்க சொல்றத பார்த்தா இன்னைக்கு நீங்க உங்க ஐயாவை டார்கெட் வச்சீங்க போலயே.
அட அதான் ஒண்ணும் இல்லைங்க, வழக்கம் போலதான். யாரும் என்கிட்ட தெளிவா சொல்ல மாட்டாங்க.
அப்படி என்னதான் காமெடி நடந்துச்சு rasukutty?
என்ன நடந்தது நீங்களே பாருங்க.
Flashback.
rasukutty, உன்னை ஒரு கேள்வி கேட்பேன், நீ சரியா பதில் சொல்லணும், சரியா?
சரி ஐயா.
நான் உனக்கு முதல்ல 2 ஆடு தர்றேன், அடுத்து 2 ஆடு தர்றேன். இப்போ உன்கிட்ட எத்தனை ஆடு இருக்கும்?
5 இருக்கும் ஐயா.
இங்க பாரு rasukutty, நான் மறுபடியும் சொல்றேன், நல்லா கேளு, சரியா? நான் உனக்கு முதல்ல 2 ஆடு தர்றேன், அடுத்து 2 ஆடு தர்றேன். இப்போ உன்கிட்ட எத்தனை ஆடு இருக்கும்?
5 தான் இருக்குங்க ஐயா.
டேய், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
முடியலடா. சரி, இதுக்கு பதில் சொல்லு. முதல்ல 2 ஆரஞ்சு தர்றேன், அடுத்து 2 ஆரஞ்சு தர்றேன். மொத்தம் எத்தனை ஆரஞ்சு இருக்கும்?
4 தான் இருக்குங்க ஐயா.
அப்பாடா, தப்பிச்சேன். இப்ப ஆட்டுக்கு வருவோம். நான் உனக்கு முதல்ல 2 ஆடு தர்றேன், அடுத்து 2 ஆடு தர்றேன். இப்போ உன்கிட்ட எத்தனை ஆடு இருக்கும்?
நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் 5 தான் இருக்குங்க ஐயா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
டேய் டேய் டேய், அடே தம்பி, எப்படிடா 5 ஆடு வரும்?
ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே வீட்ல ஒரு ஆடு இருக்குங்க ஐயா. ஏற்கனவே வீட்ல ஒரு ஆடு இருக்குங்க ஐயா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இதாங்க நடந்தது. இப்ப சொல்லுங்க, நான் எங்க ஐயா கேட்ட கேள்விக்கு சரியா தானே பதில் சொன்னேன்?
நீங்கள் சொன்னது சரிதான் rasukutty.
இப்ப தெரியுதா யாரும் என்கிட்ட தெளிவா சொல்ல மாட்டாங்கன்னு?
நீங்களா யாருடா?